கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணு, மூவ். என்ன பிரேக் பண்ண.
அவர்களை அழைக்கின்றோம்.
செந்தமிழில் கவி பாடி
பணிபுரிவேன் எனவும் பெண்களுக்கு மகளிர் அணி உறுப்பினராக இணைந்து பணியாற்ற
வருகவே வணங்கி.
பெண்களை அடிக்காதே என்று நாங்கள் கோஷமிட்டு வருகிறோம். ஊராட்சி மன்ற எலெக்ஷன் அனைத்து பெண்களும் களமிறங்கணும். அதுல நாங்க.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கௌரவ.
அனைத்து மகளிர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண் விடுதலை இல்லாமல் மண் விடுதலை பெற முடியாது. அவருடைய அர்த்தம் என்னவென்றால், உலகத்திலே சனத்தொகையிலே அரைவாசி மேல் பங்கானவர்கள் பெண்கள். ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்கள் எங்களுடைய நாட்டிலே இருக்கிறார்கள். அப்படி என்றால் பெண்கள் விடுதலையிலே மிக முக்கியமாக சமத்துவம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருந்து வருகிறது. அந்த சமத்துவத்திலே பெண்களுடைய விடுதலைக்கு பங்களிப்பு செய்வதற்கு பொருளாதார பிரச்சனை என்பது மிக மோசமான பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த விடயங்களை சரி செய்வதுதான் ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய நாட்டினுடைய தலைவருடைய பணியாக இருக்கிறது. உண்மையிலே சோசலிச கட்சிகளும் முற்போக்கான பெண் தலைவிமாரும் பெண்ணியல்வாதிகளும் போராடி தியாகம் செய்து, உயிர் தியாகம் செய்து, இரத்தம் சிந்தி துன்புறுத்தல்களை அனுபவித்து சாதாரணமாக சட்ட ரீதியாக பெற்றுக் கொடுத்த அங்கீகாரத்தை நினைவு கூறும் நாள் தான் இது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது ஒவ்வொரு முறையும் மிக அழகாக நேர்த்தியாக பெண்களை அணிவகுத்து கோஷமிட்டு நடந்து வந்து பிரகடனம் செய்து மகளிர் கீதம் பாடி எதை நாங்கள் செய்திருக்கிறோம், எதை செய்ய போறோம் என்கிற அறைகூவல் விடுமளவிலே இந்த கட்சியை நாங்கள் வளர்த்தெடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து உங்களுடைய செயல்பாட்டை நாங்கள் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். உங்களுக்கு மகளிர்களுக்கு களம் அமைத்து கொடுப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி எப்பொழுதும் தயாராக இருக்கிறது.
இந்த நாட்டிலே சட்ட ரீதியாக எவ்வளவோ நன்மைகள் பெண்களுக்கு இருக்கிறது. அதை தாண்டியும் சமாளித்துக் கொள்வோம் என்கிற பெண்களுடைய இயல்பாக இருக்கிற விட்டு கொடுக்கிற குணம்தான் இன்னமும் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. முக்கியமாக தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியானது எப்பெல்லாம் அதிகாரத்துக்கு வந்ததோ அப்பொழுதெல்லாம் பெண்களுக்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அதுவும் பெண்கள் அதிகாரப்பீடத்துக்கு வருவதற்கு, அந்த அதிகாரத்தில் வருகிற பெண்களுக்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம். இங்கிருக்கிற நாட்டிலே வாழுகிற, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகிற பெண்களுக்கே பெண்கள் மீது நம்பிக்கை இல்லையாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னவென்றால் தென்பகுதியிலே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. தென்பகுதியிலே அதிகமான பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீதாசாரத்துக்கு போதாமல் போனாலும் கூட உருவாகி இருக்கிறார்கள். இங்கு போலியாக தமிழ் தேசியம் பேசுகிறவர்களும் உருவாக்கவில்லை, அதற்கான அடித்தளமும் இடவில்லை, விடப்போவதும் கிடையாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் நாங்கள் விடுகிறோம், அதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறோம், ஜாப்பிலே திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம், தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி ஜாப்பிலையும் கொண்டு வந்திருக்கிறோம். பெண்களும் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் தலைமைத்துவத்திலே வருவதிலே இன்னமும் காலதாமதம் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு அமர்ந்திருக்கிற யுவதிகளையும் பிரதேச மட்ட தலைமாரை நான் கேட்பது என்னவென்றால், நாங்கள் விரைவாக வருகிற மாகாண சபை தேர்தலிலே, உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே, இனி வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும். ஏன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தலைவி கூட இந்த கூட்டத்தில் இருந்து வர முடியும். அதற்கான தயார்படுத்தல்களை, துணிச்சலான முடிவுகளை எடுக்கக்கூடிய மகளிரைத்தான் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி எதிர்பார்க்கிறது. ஆகையால் வெறுமனே வருவதும் பேசுவதும் அமர்வதும் கோஷம் எழுப்புவதும் முக்கியமல்ல. அல்லது அவர்கள் ஏனைய எதிர்கட்சிகள் விமர்சிப்பது போல நாங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாவது பிரச்சனை அல்ல. நாங்கள் எதை செய்து காட்டினோம், எதை இந்த மண்ணுக்காக விட்டு விட்டு செல்லப் போகிறோம், எங்களுடைய தலைமுறையை நாங்கள் வாழ வைத்தோமா, கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தை காப்பாற்றினோம் என்கிற அரசியல் இயக்கத்தை வடிவமைப்பதிலே உங்களுடைய பிரதானமான பங்கு இருக்க வேண்டும். நீங்கள் எழுப்பி வந்த கோஷங்களை அவதானித்தேன். அந்த கோஷத்திலே கிழக்கு மீட்சி சம்பந்தமாக சொன்னீர்கள். கிழக்கு மீட்சி வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும். அடம்பங்கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பது போல கிராமப்புறங்களில் இருக்கிற எங்களை விமர்சன ரீதியாக ஏற்றுக்கொண்டு வெறுத்தவர்களை அணி திரட்ட வேண்டும். எங்களுடைய கிராம மட்ட அமைப்புகளை கட்டியெழுப்ப வேண்டும். அந்த அமைப்புகளுடைய கட்டுப்பாடும் கட்டுக்கோப்பான செயல்பாடும் தான் இந்த அரசியல் இயக்கத்தை வலுப்படுத்தும். இந்த அரசியல் இயக்கம் பெண்களுக்கு சந்தர்ப்பம் தருகிற பொழுது நிச்சயமாக வீறு கொண்டு பெண்கள் நடைபெற முடியும் என்று நம்புகிறேன். அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுவோம். எங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான சவாலையும் முறித்தறிவதற்கும் எதிர்கொள்வதற்கும் நாங்கள் தயங்காமல் குரல் கொடுப்போம், பணியாற்றுவோம் என அனைவரையும் அன்பாக அழைத்து அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.